SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஈன்னா மூணா நீத்து மாடுங்க. பல் வந்து கடை முளப்புங்க. இன்னொரு 10 நாள் பிடிக்குமுங்க ஈன்றக்கு. இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வருமுங்க. நல்லா கருங்காம்புள்ள மாடுங்க. நல்லா காரிச்சட்டை மாடு, வெயிட் ஷாட்டாக நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா மேப்பு வளப்பில் கிடக்குதுங்க மாடு. பாருங்க, நல்லா சைனிங் உள்ள நல்ல பெருங்கூட்டான வெயிட் ஷாட்டான மாடுங்க. கறவையெல்லாம் ஒரு 25 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்கும். சுழி சுத்தமெல்லாம் இல்லைங்க, நல்லா இருக்குது. சுழி சுத்தம் நல்லா இருக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டான மாடு, நல்ல HFல ஜாதி மாடு, அருமையான மாடு. ஈன்னா மூணா நீத்தானுங்க. சுழி சுத்தம் நல்லா இருக்குது. நல்லா ஆன்லைனுமான பெருங்கூட்டான மாடுங்க. மாடு கறவைக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்குது. காம்பு சுரப்பு நல்லா இருக்குங்க. நல்லா கருங்காம்புங்க. மாடு திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குங்க. இந்த மாடு பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிட்டுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.